அனைவருக்கும் வணக்கம். சிறுநீரக நோயாளிகளுக்கு வீட்டிலே ஹோம் ரெமெடி அப்படிங்கிறதுல முதன்மையாக வர்றது பார்த்தீங்கன்னா வாட்டர் தெரப்பி தான். தண்ணி வந்து பொதுவாக டாக்டர்ஸ் எல்லாமே குறைச்சி குடிங்கம்பாங்க. அந்த தண்ணி வந்து அல்கலைன் வாட்டராக இருந்தால், அதாவது காரத்தன்மையுடைய நீர், அதுக்கெல்லாம் இப்போ எக்யூப்மெண்ட் நிறைய வருது. நம்ம எஸ்என்பி health சென்டர்லேயும் கொடுக்குறோம். அதில் வந்து ஆரம்பிக்கணும் உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீரேற்றம் நல்லா கிடைக்கும். அடுத்தது காய்கறிகள், பழங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டயாலிசிஸ் போகிற கண்டிஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்ட்ரிக்ஷன் நிறைய இருக்குது. பட் ஆரம்ப ஸ்டேஜ் சார், இப்போ தான் kidney ஸ்டார்டிங் ஸ்டேஜ் 2 பாயிண்ட் creatinine வந்துருச்சு அப்படின்னா நல்ல நம்ம சொல்லக்கூடிய அந்த முள்ளங்கி, நீர் காய்கறிகள் எல்லாமே டெய்லி காலையில் ஒரு ராவாக அதை வந்து ஒரு ஆஃப் சால்ட் போட்டு இந்துப்பு போய்க்கலாம், கல்லுப்பு வாங்கிக்கோங்க. பொடி உப்பு வாங்கினீங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் பொடி பொடியாக போயிடும். நான் வந்து 25 வருஷமாகவே, என்னோட வயசு இப்போ 50, 25 வருஷமாக ஆஃப் சால்ட் டயட்டை தான் நான் கடைபிடிக்கிறேன். அதாவது உப்புங்கிறது நாம் மோர் சாதத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா போடவே மாட்டேன். ஒரு பேருக்கு கொஞ்சோண்டு போட்டுக்குவோம். ஆஃப் சால்ட்டு தான், காய்கறிகளில் கிடைக்கிறது தான். இது வந்து நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே போதும். சோடியம் கண்டென்ட் அதிகமாகும் பொழுது நம்மளோட ஹார்ட் சம்மந்தப்பட்ட நோய்கள் அதிகமாகும். அது அதிகமாகும் போது kidney அடி வாங்கும். ஸோ எல்லாத்துக்கும் மூல காரணம் நம்மளோட ரத்த குழாய்களில் உப்பு படிதல் தான். அதனால தான் சொல்லுவாங்க உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணும்னு. இந்த urea creatinine ஒரு உப்பு தான், பட் ஆனால் creatinine ஒரு புரதச்சத்து. அதனால் லோ புரோட்டீன் டயட்டும் எடுக்கணும். நம்ம ஹை புரோட்டீன் எடுத்தீங்கனாலும் சிக்கன், மட்டன், இந்த நான்வெஜ் ஐட்டம் எல்லாமே டோட்டலாக கட் பண்ணிக்கோங்க. நீர்க்காய்கறிகளில் நம்ம காலையில் ஒரு ஜூஸோ இல்லை சாலட்ஸு இந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சதுனால உங்களுக்கு வந்து நிறைய பலன்களை நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் நம்ம அந்த முக்கரட்டை கீரை, நெரிஞ்சில், இது மாதிரி நீர்முள்ளி நிறைய இருக்குது, பூனை மீசை, இது மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கும் உங்களுக்கு. அதில் வந்து சூப்பு போட்டு குடிக்கலாம். இன்க்ரீடியண்ட்டாக சேர்த்துக்குங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பலன் அளிக்கும். வெள்ளை அரிசியை விட்டுட்டு கொஞ்சம் பட்டத்தீட்டின அரிசி, இப்படி நம்ம வந்து டோட்டலி ஆர்கானிக் லைஃப் ஸ்டைலில் வந்தீங்கன்னா ஆரம்ப நிலையில் இருக்க kidney பேஷண்ட்டு எந்த மருத்துவமும் எடுக்காமல் இயற்கையாகவே திரும்பிக்கலாம் அப்படிங்கிறது தீர்வை கொடுக்குதுங்கிறதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கும் சொல்லிக்கிறேன்.